அன்பும் அருளும் உடைத்தாயின் இல்வாழ்க்கைப் பண்பும் பயனும். இன்றைய மணமகன் தேவை. மணமகள் பயோடேட்டா: மறுமணம், ஜாதி அரசு வன்னியர். பெயர் கோகிலா, வயது 30, படிப்பு MBA, BEd. நிறம் சிகப்பு, உயரம் 5.5, எடை 52. ராசி மிதுனம், நட்சத்திரம் புனர்பூசம், லக்கணம் மீனம். தந்தை விவசாயம், தாய் குடும்ப தலைவி, சொந்த வீடு. இருப்பிடம் சேலம் மாவட்டம். எதிர்பார்ப்பு அரசு வன்னியர் மட்டும். டிகிரி படித்த நல்ல வேலையில் உள்ள முதல் மணம் மறுமண வரன் தேவை. பெண் குறிப்பு: சேலம், நாமக்கல், ஈரோடு மாவட்ட பகுதியை சேர்ந்த மட்டும் தொடர்பு கொள்ளவும். மேலும் தகவலுக்கு குரு திருமண தகவல்.